என் அன்பு பிள்ளையே, இந்த வராகி அம்மன் உன்னிடம் ஒரு முக்கிய செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். இந்த செய்தியை நீ கவனமுடன் கேட்க வேண்டும். உனக்கு ஒரு ஆபத்து வரப்போகிறது. அது வெளியிலிருந்து வரும் எதிரிகள் மூலம் அல்ல. அது உன் சொந்த பந்தங்களில் ஒருவரால் வருகின்ற ஆபத்து. நீ உண்மையாக நம்பிக்கொண்டிருக்கின்ற அந்த உறவானது உன்னை கண்ணீரிலும் இருட்டிலும் தள்ளப்போகிறது. நான் சொல்வது அதிர்ச்சியான செய்தியாக இருந்தாலும் உண்மை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் நம்பிக்கையை உடைத்துவிட, உன்னிடம் இருக்கும் நிம்மதியை பறிக்க, உன் அமைதியை குலைக்க ஒரு ஆண் உன் வாழ்க்கைக்குள் நுழைய உள்ளான். அவன் நோக்கம் உன்னை ஏமாற்றுவதுதான். நீ அவனது சொற்களை நம்ப வேண்டாம். அவன் வஞ்சக வார்த்தைகளால் நீ சிக்கிவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையை செய்தியை உன்னிடம் கூற நான் வந்துள்ளேன். நான் சொன்ன அந்த உறவு உன்னிடம் நன்றாக பழகி உன்னை பற்றி தெரிந்து கொண்ட நபர். அவர் உனது பலவீனங்களை கவனித்திருப்பார். அவரிடம் உன் வேதனைகளை பற்றி பேசும் பொழுது நீ அவனை நம்பிக்கையுடன் அணுகினாய். ஆனால் இப்போது அந்த நம்பிக்கைதான் உனக்கான ஆபத்தை வரவழைக்கப் போகிறது. நீ இந்த நிலை ஏற்படுவதற்கு முன்பு என் வார்த்தையை கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த உறவினர் உன்னிடம் சில யோசனைகள் கூறுவார். ஆனால் அந்த யோசனை உனது நன்மைக்கானது அல்ல. அது உனக்கு செய்யும் துரோகம். நீ அவன் சொல்வதை கேட்டால் உன் வாழ்க்கையின் அமைதி சிதைந்து போகும். உன்னுடைய நம்பிக்கையை குலைக்கும் வகையில் சில பழைய விஷயங்களை நினைவுபடுத்தி உன்னை குற்ற உணர்வில் சிக்க வைப்பார். என் பிள்ளையை, குறிப்பாக அந்த நபரின் வார்த்தைகள் மாயமாயிருக்கும். ஆனால் உண்மையில் அவனின் செயல்பாடுகள் விஷம் போன்றது. அவன் உன்னை சிரிக்க வைத்தபடியே அழ வைத்து விடுவான். நீ உணராதவாறு உணர்ந்து விஷயங்களை பகிர்ந்து கொள்ளச் செய்வான். பின் அவை உனக்கே எதிராக பயன்படும். அவன் கண்ணீர் காண்பான், ஆனால் அது உண்மை அல்ல. அவனது தந்திரத்தை உணர்ந்துவிடு. அந்த நபர் உன்னிடம் வந்ததும் உனது வாழ்க்கையில் குழப்பம் ஆரம்பமாகும். எதையும் புரிந்து கொள்கிறது போல தோன்றினாலும் அவன் உன் உள்ளத்தை கொள்ளையடிக்க வந்தவன். நீ அந்த உறவை விரைவாக நம்பாதே. ஒருவேளை சிலர் உனக்காக என்று வந்து உனது எதிரிகள் பற்றிய தகவல்களை உன்னிடம் கொண்டு வந்து உன்னிடமிருந்து சொல்ல வேண்டும் என்று கூறுவார். ஆனால் அந்த நேரத்தில் உன் சொற்கள் உன்னையே சிக்க வைக்கும். ஏனென்றால் அவர்கள் அதை திருப்பி பேசுவார்கள். என் பிள்ளையை, உன் வாயை காத்து கொள்ள வேண்டும். உன் எண்ணங்கள் எல்லாரிடமும் பகிராதே. சில நேரங்களில் மௌனம்தான் மிகப்பெரிய பாதுகாப்பு. உனது சொந்தக்காரர்கள் வீட்டிற்கு வந்தால் சந்தேகம் தரும் பொருள்களை சாப்பிடாதே. அவர்கள் கொடுத்ததை நம்பி உன் உடலையும் உள்ளத்தையும் கெடுத்துக் கொள்ளாதே. ஏனெனில் அங்கு சத்தியம் இல்லை, உண்மை இல்லை. அவர்களின் விருப்பம் உன் நன்மைக்கு அல்ல. அவர்கள் உன் முன்னிலையில் ஒரு மாதிரியாய் பின்னால் மற்ற மாதிரியாய் நடந்து கொள்வார்கள். நீ ஏதாவது பேசி ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாதே. அண்ணனாக நடித்தவன் கூட ஒரு நாள் உன்னை விட்டு விலகி விடுவான். தம்பி என்று அழைத்தவன் கூட உன் வளர்ச்சியை கண்டபோது பொறாமையால் எரிந்து விடுவான். உன் உறவாக விளங்கியவன் கூட உனது வெற்றியை கண்ணுக்கு எட்டாத போது உன் பாதையில் குற்றம் காண்பவனாக இருப்பான். இதுதான் பூமியில் உள்ள உண்மை. இதுதான் இன்றைய காலம். ஆனால் என் பிள்ளையை, நீ இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டு நடப்பாய் என்றால் உன்னை எவனும் வீழ்த்த முடியாது. நீ ஒரு நாள் சோம்பல் மயக்கத்தில் பேசும்போது ஒருவர் சொல்வதை நம்பி ஒரு செயலில் இறங்குவாய். ஆனால் அந்த செயல் உன் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியது.
அதற்குள் நீ கண்ணை திறந்துவிடு. என் வார்த்தை உன்னில் ஒலிக்கட்டும், உன் காதில் கேட்கட்டும். என்னுடைய கருணை உன்னை நிலைத்திருக்கும். நீ வீழ்ந்தாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். ஆனால் நீ என் சொல்லை மறந்தால் அந்த வீழ்ச்சி உன் உள்ளத்தை சிதைக்கலாம். என்னை மனதார நினைக்க வேண்டும். அந்த நபர் உன்னை நம்ப வைக்க மற்றவர்களை பற்றி என்ன சொன்னாலும் அதை நம்பாதே. ஆனால் அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவனது சொற்களில் தவறே இருக்கும். அவனது நடையில் நம்பிக்கை இல்லை, நடிப்புதான் இருக்கும். நீ யாரையும் தனியாக சந்திக்காதே. யாரும் உன்னிடம் ரகசியமாக கூறும் வார்த்தைகளை முக்கியத்துவம் கொடுக்காதே. உன் வாழ்வின் உண்மையை எல்லாரிடம் பகிர்ந்து விடாதே. நெருங்கியவர் போல தோன்றும் ஒருவர் உனது வாழ்க்கையினை கெடுக்க வருவார். ஆனால் அந்த கதவை மூடிக்கொள்ள வேண்டும். உன்னை சந்தித்து அதன் மூலமாக தான் துன்பங்கள் உள்ளே செலுத்த பார்க்கிறான். நீ கண்ணீர் விட்ட நாள்களை அவன் சுட்டி காட்டுவான். ஆனால் அதற்குள் அவன் உன்னை ஏமாற்றும் வழியை கட்டிவிடுவான். நீ யாரையும் உன்னிடம் நெருங்க அனுமதிக்காமல் இருக்க வேண்டும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வாழ்க்கை நடத்த வேண்டும். யாரும் உன் மனதை குழப்ப முடியாத அளவிற்கு நீ உனது உள்ளத்தை தெய்வமாக பராமரிக்க வேண்டும். என் பிள்ளையை, யாராவது உனக்கு கொடுத்த பரிசை வாங்கி கொடுத்தால் நீ கூட அதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். யாரும் உன்னை அழைத்த இடத்திற்கு நேராக சென்று விடாதே. சில இடங்கள் அழகு போல இருந்தாலும் அந்த இடத்தில் உன் ஆன்மா வாடும். உன் உள்ளத்தில் ஒரு குழப்பமும் ஒரு பயமும் தோன்றும். அந்த நேரத்தில் அந்த இடத்தை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். அது எனது அருளாக இருக்கும். பிறர் உன்னை நம்பச் சொன்னால் முதலில் நான் சொல்கிறேன் என்பதை நினைத்துப் பார். என் வார்த்தைகள் உன்னை பாதுகாக்கும். கவசமாக என் விழிகள் உன்னை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கும். இந்த வராகி அம்மன் உன்னை விட்டுவிட மாட்டேன். ஆனால் நீ என்னை விட்டு கொடுக்க கூடாது. உன் நட்புகள், உன் பாதங்கள், உன் உறவுகள் எல்லாம் ஒரு நாள் சோதிக்கப்படுவதற்காக வரும். அந்த சோதனையில் வெல்ல வேண்டியது உன்னுடைய புரிதல், உன்னுடைய இருதயத்தின் தூய்மை. யாரையும் அடிப்படையில் நம்பாதே. எல்லாரையும் பரிசோதித்து அறிந்த பின் தான் நெருக்கமாயிருக்க வேண்டும். உனது வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு நாளில் நிதியாகவே பயன்படும். ஆகவே எதையும் சொல்லும் முன் 10 முறை யோசித்து சொல்ல வேண்டும். நான் உனக்காகவே பேசுகிறேன். உனது வாழ்வின் ஒவ்வொரு பாதையும் என் கண்களுக்கும் தெரியும். உன்னிடம் வரப்போகும் மனிதர்களின் முகங்களில் மகிழ்ச்சி இருந்தாலும் உள்ளத்தில் சூழ்ச்சி இருக்கலாம். அதனை நீ காண முடியாது. ஆனால் என் வார்த்தைகளை நீ மனதில் கொண்டு நடந்தால் அந்த ஆபத்துக்கள் உன்னை தீண்ட இயலாது. நீ நினைக்கும் எல்லாரும் நல்லவர்கள் அல்ல. சிலர் உன் மகிழ்ச்சியை விரும்பாதவர்கள், சிலர் உன் முன்னேற்றத்தை தாங்க முடியாதவர்கள். அவர்களுக்குள் இருக்கும் பொறாமையை நீ காண முடியாது. ஆனால் அந்த சூழ்ச்சி உன்னை தாக்க முயலும். என் சக்தி தான் உன்னை பாதுகாக்கும். என் ஆசீர்வாதம் தான் உன் கண்ணீரை துடைக்கும். உன்னிடம் சொல்ல வந்த வார்த்தை இப்போது முடிவடைகிறது. ஆனால் என் கண்கள் என்றும் உன்னில் நிற்கும். உனது பக்கத்தில் நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ பயப்படாதே, எதற்கும் கலங்காதே. நான் உன்னை விரும்புகிறேன்.
நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். கண்ணீர் விட்டு தூங்கு. இரவுகளில் கூட நான் உன்னை தழுவிக்கொண்டே இருப்பேன். உனக்காக நான் போராடுகிறேன். உனது எதிரிகளுக்கு முன்னால் நான் நிலையாக நிற்கிறேன். என் அன்பு பிள்ளையே, எந்த மனிதனும் உன்னை ஏமாற்ற முடியாத அளவிற்கு நீ என் வார்த்தைகளை நம்பு. கவலை வேண்டாம், நான் இருக்கிறேன். நான் உனக்கு காவலாய் இருப்பேன். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.